அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் இறங்கின கிடா. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இளையான்குடியை பொறுத்தளவில் வெள்ளாட்டங்கிடாய்கள் அதிகமாக இறக்கம், நல்ல கிடா இறக்கங்கள் அதிகமாக இறங்குச்சு. அதே மாதிரி விலையும் ஓரளவுக்கு அனுசரித்து விற்றுச்சு. லாஸ்ட்டில் கிடாய்களும் அதிகமாக விற்காமையும் கிடந்துச்சு. கல்யாண முகூர்த்தம், ஞாயிற்றுக்கிழமை கல்யாண முகூர்த்தம், திங்கக்கிழமை கல்யாண முகூர்த்தம்னால ஆடுகள் நல்ல விலை. ஆடு ஓரளவுக்கு 12 ரூபா 13 ரூபாய்க்கு ஆடுகள் தீர்ந்துச்சு. ஒரு ஆடு ஒன்று 15 ரூபாய்க்கு தீர்ந்த ஆடுகள் இருக்குது. கிடாய்கள் வந்து அவ்வளோதா சொல்கிற அளவுக்கு விற்கலை. இருந்தாலும் கிடாய்கள் இறக்கம் அதிகம், நல்ல பெருங்கிடாய்களாக அதிகமான இறக்கங்கள், கிடாய்கள் இறக்கம் அதிகமாக இறங்குச்சு. ஆனால் விலை வந்து பார்த்திங்கன்னா யாரும் விட்டு கொடுக்கல. கிடாய்கள் விற்காம கிடந்தாலும் கூட கிடாய்களை பொறுத்தளவு எதுவுமே விட்டு கொடுக்கல. எந்த ஒரு யாரும் கிடாய்களை விற்கிற அளவுக்கு விட்டு கொடுக்காம இந்த இறுக்கி பிடிச்சி தான் வச்சுருந்தாங்க. அவ்வளோதான், ஒன்றும் சாதகமான இந்த கிடாயின்னா அமையலை. கிடாய்களை பொறுத்தளவில் 12 ரூபா 11 ரூபாய்க்கு மேலே தான் கிடா. இந்த பிடிக்கிற குட்டியெல்லாம் பார்த்திங்கன்னா 7 கிலோ தான் இருக்கும் குட்டி பார்த்திங்கன்னா. இதையே அவர் வந்து 10,000 ரூபா சொல்லி 9,500 ரூபானா தருவேன்னு சொன்னார். நான் 7 ரூபாய்க்கு கேட்டேன். பக்கத்தில் நிற்கிறவங்களுக்கு தெரிஞ்சவர் 7,500 ரூபான்னா பிடிப்பான்னு சொன்னாப்புல. அது நம்ம கறிக்கடை கரெக்டாக வந்தாச்சு. இது நம்ம கறிக்கடைக்கு தான் ஆச்சு. இந்த 3 கிடாயும் நல்ல கிடா, கொஞ்சம் ஓரளவுக்கு சுத்தமான கிடாயாக இருந்துச்சு. அதோட 3 கிடாயும் கறிக்கடைக்கு வாங்கியாச்சு. ஓரளவுக்கு விலைகள் கூடத்தான், ஒரு 500,000 கூடவா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு கறிக்கடையை பொறுத்தவரை வாங்கணுமே சொல்லிக்கன்னு வாங்கியாச்சு. அந்த மாதிரி கிடாய்கள்லாம் அவங்களுக்கே தெரியும். சரியான கூட்டம். நைட்டுனா பார்த்தீங்கன்னா ஒரு 5 மணிலேருந்து ஒரு 6:30 மணி சரியான கூட்டம், நிற்க இடம் இல்லாத அளவுக்கு. இது கொஞ்சம் நாங்கள் ஒரு 7:30க்கு மேலே தான் வாங்கினோம் கிடாய்களை. ஏன்னா கிடாய்கள் கிடக்கு, பையன் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக நின்றுட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு கிடாய்கள் இறங்கியிருந்தது. கொஞ்சம் பொறுமையாக வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு கிடா ஒன்று 11 ரூபாய் லாஸ்ட்டில் தீர்ந்துச்சு. 10,500 ரூபா மதித்தோம். கிடாய்க்கு 500 ரூபா கூட தான். சரி போயிட்டா போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு ஒரு விலை வைக்கவும் அவரை சரின்னு சொல்லி அதே விலையில தீர்த்தாச்சு. கிடாய்கள் அதிகமான இறக்கம், நல்லா பெருங்கிடாய்களாக அதிகமான இறக்கங்கள் இறக்கி இருந்துச்சு. கிடாய்களை பொறுத்தளவில் இப்போ பார்த்தாவே தெரியும். கிடா சந்தை ஃபுல்லாக கிடாயாக தான் கிடந்துச்சு. ஆனால் கிடாய்கள் இறங்குனாலும் விலைகளை யாருமே விட்டு கொடுக்குறாங்கல்ல. எவ்வளோ தான் கிடந்தாலும் விலைகள் இப்போ நோன்பு வேறு வர்றதுனால எப்படி விற்றுருது அந்த அளவுக்கு நம்ம சொல்லவும் தேவையில்லை. ஓரளவுக்கு விற்றுது. அவங்க வாங்குறது வந்து பெருங்கிடாய்களை தான் வாங்குறாங்க. வாங்கினாலுமே இது கொஞ்சம் கறிக்குட்டிகள்லாம் கொஞ்சம் விலைவாசி கொஞ்சம் கடிச்சுன்னு தான் இருக்குது. குறாலே வந்து பொட்டைக்குட்டியிலே வந்து கிடா ரேஞ்சுக்கு இப்போ விற்கும் போது அப்புறம் கிடா என்ன ரேஞ்சுக்கு விற்கணும்னு பார்க்கணும். பயங்கரமான இது. மொத்த கறினா வந்து கொடுக்க ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. ஒரு சிலர்னா நாங்கள் பேசிக்கும் சொல்கிறாங்க, நீங்கள் என்னப்பா 800 ரூபாய்க்கு ஆடு கேட்டால் கூட கொடுக்க மாட்டீங்க போல் ஆட்டுக்கறியை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ஒருத்தர் சொல்கிறாப்புல, ஏன் 500 ரூபாக்குனா ஆட்டுக்கறி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாப்புல. அப்புறம் அவரோட சிரித்து பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா அந்தளவுக்கு கொடுக்குறாங்க. சில பேர்லாம் ஆட்டுக்கறி கொடுக்குறாங்க. ஆனால் சரி, நாங்கள்னா சந்தைகள் பட்டிக்காட்டில் போய் வாங்குகிறோம். அந்த மாதிரி அடக்கத்தில் எங்களால் வாங்கவே முடியலை. ஏன்னா அந்த மாதிரி தீயாக இருக்குது. ஆடு 12 ரூபா கிரயத்துக்கு கறி ஆடு கேட்குறோம், 14 ரூபா கிரயத்துக்கு விற்கிது. நம்மளுக்கு எப்பயும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆடு. அப்போ நாங்கள் 12 ரூபா கிரயத்துக்கு கேட்ட ஆடு 14 ரூபா கிரயத்துக்கு விற்கிது அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஆடு விற்கிதுன்னு பார்த்துக்குங்க.
ரொம்ப கடுசான விலைகள் தான். அவருக்கு அதான் எங்கிட்ட சொல்கிறாரு, இன்னினா நீங்கள் ஆட்டுக்கறினா கொடுக்க வராதிங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சொல்லிட்டாப்புல. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. நாங்கள் வாங்கி நாங்களே கொஞ்சம் கடுசாக தான் ஆட்டுக்கறினா கேட்டால் கரெக்டாக தான் பேசுகிறது. நாங்கள் தான் குறைச்சலாம் பேச மாட்டோம். கரெக்டாக காசை கொடுத்து கரெக்டாக கறியை வாங்கிக்கோங்கன்னு சொல்லிடுறது. வேறு எந்த ஒரு இது எங்கிட்ட எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்னு. ஏன்னா நம்ம அந்த மாதிரி எதையும் இது பண்ணுறது கிடையாது. ஏதோ வேலை காசு போக நம்மளுக்கு 500 ரூவா நின்றா போதும் அப்படின்னு மாதிரி தான் நாங்கள் விலை வச்சு கேட்போம் கறி கொடுக்குறோன்னா. அப்படி இருந்துமே தீரலை. இப்போனா 2-3 இந்த ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு விசேஷத்துக்கு நம்மளுக்கு ஒரு கறினா வந்துச்சு, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற காசை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. கிடா 900 ரூபா தான் கறி கடையில் விற்கிறீங்க, அந்த 900 ரூபா வாங்கிக்கோங்க தம்பி கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. இல்லை எங்களால் முடியாது, நீங்கள் வேறு எங்கேயாச்சும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டோம். அதையுமே என்ன 2 பேரும் சொன்னாங்க, உங்களால் முடியல எங்கிட்ட கொடுங்க, 850 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா கேட்டாங்க. நம்ம அந்த மாதிரி கொடுக்கல. நீங்கள் போய் அது அவங்களா பேசிக்கப்ப, ஏன்னா நாளைக்கு கெட்ட பேர் வந்துடும், முன்ன பின்ன கொடுத்தா அது சங்கட்டமாகி போகும் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்கல. இந்த நிற்கிற கிடாய்ங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா கரையத்து கேட்டுச்சு. அவர் வேணான்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் 12,500 கரையத்து கேட்டாச்சுன்னு சொல்கிறாப்புல. அப்படி இருக்கும்போது நம்மளால் கேட்க முடியாது. அந்த இங்கிட்டு நிற்கிற கிட்ட பொடி குட்டி அது பெருங்கிடாய்னா நோம்பு கிடாய்கள், அதெல்லாம் பெருங்கிடாய்கள் அதிகமான இறக்கம். கிடாயை பொறுத்த சந்தையே கிடாய மயமாக தான் இருந்துச்சு. ஆடு கிடாய் இது இங்கே பொறுத்தவரை இளையாங்குடியை பொறுத்தவரை வெள்ளாடு தான் இறங்கும். வெள்ளாட்டம் கிடாய்கள் வெள்ளாடுகள் மட்டும்தான் இறங்கும், செம்பரி இறங்காதீங்க. அதனால் வந்து ஓரளவுக்கு நார்மலாக வாங்கலாம். ஓரளவுக்கு அனுசரிச்சுன்னா என்ன கடுசாக தான் இருக்கும். ஒரு சில நாள் அனுசரித்து வாங்கலாம். ஆனால் அந்தளவுக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு பணம் வாங்கவே முடியல. கறிக்கடைகள்லாம் நடத்துறது ரொம்ப சிரமமாக இருக்குது. 500 குட்டிக்கு 500 கிடைக்கலட்டாலும் பரவாயில்ல, நட்டமெல்லாம் ஓட்டிடுவோம்னு பார்த்தாலும் கீழே தான் விழுகுது. நட்டத்தில் கொண்டு வந்து விட்டுருது. அந்த அளவுக்கு இருக்குது கறிக்கடையெல்லாம் பொறுத்தளவில் ரொம்ப கடுசானது. இப்போனா பார்த்திங்கன்னா ஆந்திரா அதிகமாக இறங்குது. இறங்குறதுனால அந்த ஆந்திரா உருப்படிகள் கலந்து அடிக்கிறதுனால ஓரளவுக்கு.